கர்நாடகாவில் பேரூராட்சி துணைத் தலைவர் மகன் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். கர்நாடகாவை கதிகலங்க வைத்த சம்பவத்தின் பகீர் பின்னணி என்ன?
திருமண நிகழ்ச்சிக்காக வந்திருந்தவர்களை நள்ளிரவில் வீடு புகுந்து வெட்டி கொன்றுள்ளனர். வீட்டை சுற்றி பயங்கர ஆயுதங்கள் இரத்த கரைகளுடன் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொலையாளிகள் பிடிபடுவார்களா? கொடூர சம்பவம் வெட்ட வெளிச்சமாகுமா? கர்நாடக மாநிலம் கடக் மாவட்டத்தில் தசரா ஓனியை சேர்ந்தவர் சுனந்தா பிரகாஷ் தம்பதியர். நகராட்சி துணைத் தலைவியான சுனந்தா மகன் கார்த்திக்கிற்கு திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக அவருடைய உறவினர்களான கொப்பல்லையை சேர்ந்த பரசுராமன், அவருடைய மனைவி லட்சுமி மற்றும் மகள் அகன்ஷா ஆகிய 3 பேரும் வந்திருந்தனர். வீட்டின் முதல் தளத்தில் உள்ள அறையில் கார்த்திக்கும் பரசுராமனின் குடும்பத்தினரும் தங்கியிருந்தனர். அப்போதுதான் அந்த படுபயங்கரம் நிகழ்ந்துள்ளது. நள்ளிரவில் மாடியிலிருந்து பலத்த கதறல் சத்தம் கேட்டது. மர்ம நபர்கள் யாரோ வீட்டிற்குள் புகுந்ததை தரைத்தளத்திலிருந்து சுனந்தாவின் கணவர் பிரகாஷ் உணர்ந்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்தவர் அறையிலிருந்து வெளியேறாமல் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் அறிந்து சென்ற போலீசார் மாடியில் உள்ள அறைக்கு சென்று பார்த்தபோது அதிர்ந்து போனார்கள். அறையில் பரசுராமன், அவருடைய மனைவி லட்சுமி, மகள் அகன்ஷா மற்றும் சுனந்தாவின் மகன் கார்த்திக் ஆகியோர் இரத்த வெள்ளத்தில் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேரையும் கொலை செய்தவர்கள் யார், எதற்காக கொலை செய்தார்கள் என்ற கோணத்தில் விசாரணையை தீவிரப்படுத்தினர். மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சோதனையில் ஈடுபட்டனர். கொலை செய்யப்பட்ட 4 பேரின் உடல்களையும் மீட்டு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் ஏசி மீது ஏறி வீட்டின் முதல் தளத்தில் நுழைந்த கும்பல் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த 4 பேரையும் பட்டாக்கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்திருப்பது தெரியவந்தது. அதில் பல கத்திகள் வீட்டின் கொல்லைப்புறத்தில் வீசப்பட்டிருப்பதை கண்டுபிடித்தனர். மேலும் வீட்டின் பின்புற பகுதியில் கிடந்த காலணி மற்றும் தங்க வளையல்களையும் போலீசார் கைப்பற்றினர். இதன் மூலமாக நகைக்காக கொலை நடந்திருக்குமா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் கொலையாளிகள் பிடிபட்ட பிறகே கொலைக்கான உண்மை காரணம் என்ன என்பது குறித்து தெரியவரும்.
ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் கர்நாடகாவையே கதிகலங்க வைத்துள்ளது.